வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் உலகின் மிக ஆபத்தான பறவைகள் சிலவற்றை பற்றி பார்க்கலாம். இந்த வரிசையில் பெரிய கொம்பு ஆந்தை முதலிடத்தில் இருக்கின்றது. நீண்ட பெரிய காதுகள் கொம்பு போல காட்சியளிக்கும். இது சக்தி வாய்ந்த வேட்டையாடும் ஆந்தை வகை. இதை யாராவது தொந்தரவு செய்வதாக உணர்ந்தால் மனிதர்களை உடனே தாக்கும் என்று சொல்லுகிறார்கள். இவ்வாறு அடுத்து காசோவாரி. ஆஸ்திரேலியா மற்றும் நியூகினியாவில் காணப்படும் காசோவாரி பறவை உலகின் மிகவும் ஆபத்தான பறவையாக கருதப்படுகிறது. அதன் உறுதியான கால்களும் கூர்மையான நகங்களும் தாக்குவதற்கு ஏற்றதாக இருக்குமா. அடுத்து ஆஸ்ட்ரிச். நெருப்பு கோழி என்று சொல்லப்படும் ஆஸ்ட்ரிச் பூமியில் உள்ள மிகப்பெரிய பறவையாக இனங்காணப்படுகிறது. இதன் வலிமையான கால்களை கொண்டு உதைத்தால் மனிதர்கள் எழுவதற்கே காலம் எடுக்கும் என்று சொல்லுகிறார்கள். இந்த வரிசையில் அடுத்து தெற்கு ஜெயிண்ட் பெட்ரல். தெற்கு அட்லாண்டிக் பெருங்கடலில் காணப்படும் இந்த கடற்பறவை அதன் ஆக்ரோஷமான நடத்தைக்கு பெயர் பெற்றது. பறவைகளை தாக்கியே கொல்லக்கூடியது. மனிதர்களையும் தாக்க யோசிப்பதே கிடையாதாம் இந்த பறவை. அதே போன்று இந்த வரிசையில் ஈமோவும் காணப்படுகிறது. நெருப்பு கோழியைப் போலவே ஈமோக்களும் பெரிதாகவும் வலிமையானதாகவும் இருக்கும். ஈமோ கோழியை யாரேனும் சீண்டினால் விரட்டி அடித்து கால்களால் உதைத்தே தாக்குமாம். அதே போன்று அடுத்து லாமர்ஜியர். மலைப்பகுதிகளில் காணப்படும் தாடி கழுகு என்று அழைக்கப்படும் இது எலும்புகளை உள்ளடக்கிய உணவுகளை சாப்பிட்டுவிட்டு பெரிய பெரிய எலும்புகளை உயிர்களின் மீது வீசி தாக்குதல் நடத்துமா. அடுத்து மியூட் ஸ்வான். வெள்ளை நிறத்தில் அழகாக மிதந்து கொண்டிருக்கும் இதை யாரேனும் சீண்டினால் அதன் வலிமையான இறக்கைகளால் அடித்தே தாக்குதல் நடத்தக்கூடிய வல்லமை இந்த மியூட் ஸ்வானுக்கு இருக்கிறது. அடுத்து ஹார்பி கழுகு. மத்திய மற்றும் தென் அமெரிக்காவை பூர்வீகமாக கொண்ட இந்த கழுகு இனம் கூர்மையான மூக்கு கொண்டு வேட்டையாடும். யாரேனும் அதை அச்சுறுத்தும்படி உணர்ந்தால் வலிமையான மூக்குகள் கொண்டு கொத்தியே அவர்களை தாக்குமா. அடுத்து போட் ஆந்தை. வட அமெரிக்காவில் வசிக்கும் இந்த ஆந்தை வகை முட்டையிடும் காலத்தில் ஆக்ரோஷமாக இருக்குமாம். மனிதர்கள் யாரேனும் அதன் கூட்டிற்கு அருகில் வந்தாலே வெறித்தனமாக அவர்களை தாக்கும் என்று சொல்லப்படுகிறது. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்வையிட வணக்கம் லண்டன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.